வாங்க நம்ம இந்த ப்ளவுஸ் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். பஃப் கை இது. இந்த பஃப் கை வந்து நம்ம டபுள் பார்டர் இது வந்து கட் பண்ணி ரெண்டு சைடு பார்டர் வந்து ஜாயின் பண்ணி தைச்சிருக்கேன். இந்த ஆரி ஒர்க் ஃபுல்லாக நெக்கு மட்டும்தான் ஆரி ஒர்க்கு, கை கிடையாது. ஆரி ஒர்க்லாம் நாங்கள் எம்மிங் பண்ணுற மாதிரி தான் தைப்போம். இது பைப்பிங் கொடுத்துக்கிறேன், சில இது பைப்பிங் கொடுக்க மாட்டேன். கை வந்து இதுமாரி எப்படி நம்ம பிசு இல்லாமல் நல்லா நீட்டாக தைக்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பஃப் வந்து ரொம்ப கேட்கல, நார்மலாக தான் வச்சுருக்கேன் அந்த பஃப் கை. ஃபினிஷிங்லாம் நம்மகிட்ட பக்காவாக இருக்கும் வேலைலாம். நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணாங்க, ஃபாலோ பண்ணுங்கள். நிறையா டிப்ஸ் நான் வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். இது வந்து டபுள் பார்டர் ரெண்டு சைடு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம இப்போ ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த பார்டர் இல்லைங்களா, அந்த ஒட்டி கரெக்டாக தையல் போட்டுக்கணும். இந்த பார்டர் ஜாயின் பண்ணும்போது மட்டும் எப்பவுமே தையல் வந்து சின்ன தையலாக வச்சு ஜாயின் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து ஜாயின் பண்ணுறது வந்து கொஞ்சம் தெரியாமல் இருக்கும் நல்லா. நல்லா கீறி விட்ருங்க ஃபுல்லாக. நல்லாயிருக்கும் அந்த இது. இதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். இது வந்து பஃப் கை லைனிங்கெல்லாம் அட்டாச் பண்ணியிருக்கேன். பஃப் வந்து நம்ம எப்படி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க கை. அது கட்டிங் ஃபுல்லாக போட்டு வீடியோவோட ஸ்டிச்சிங்கோட போட்டால் தான் நான் ஃபுல் கட்டிங் போட்டு ஸ்டிச்சிங் போட முடியும். அந்த பஃப் கை மட்டும் போடுறதுனால அந்த கை இதெல்லாம் சொல்லலை. நம்ம சைடில் அந்த கச்சா விடுவோம் இல்லையா, அது கை லென்த் வந்து இது இங்கே வந்து 13 இன்ச் வரும் உங்களுக்கு. சும்மா லைட்டாக குறுக்கு கட்டினா போதும், அவ்வளோதான். ரொம்ப மேலே தையல் மேலே வரக்கூடாது. அதே அளவுக்கு இந்த கை வச்சு அப்படியே இந்த இதையும் ஜாயின் பண்ணிக்கிங்க. இது வந்து ஒன்று வந்து உள்டாவில் தைச்சிக்கிறேன், ஒன்று வந்து சீதாவில் தைச்சி காட்டுறேன் பாருங்க அப்படின்னு. இது வந்து ஃப்ளீட் வருது இல்லையா, அந்த மாதிரி வரும். இந்த அர்க்காத் பண்ணுறது சென்டர் வச்சு நீங்கள் தையல் போட்டுக்கணும். இது உள்ளே ஃபோல்டிங் பண்ணி வச்சுருப்பேன், டபுள் ஃப்ளீட் மாதிரி வரும் அதுலேயே. அதில் அந்த ஃபோல்டிங் பண்ணுறோம் இல்லையா, அது ஒரு ஃப்ளீட் மாதிரி வந்துடும் உள்ளே. அது உங்களுக்கு போடும்போது நல்லா தெரியும். இப்போ வைக்கும்போது உங்களுக்கு அவ்வளோ தெரியாது. ஜாக்கெட் நீங்கள் ஃப்ளீட் பிடிச்சிட்டு நல்லா போட்டிங்கன்னா அந்த டபுள் ஃப்ளீட் உள்ளேருந்து அப்படியே வரும் மேலே. அந்த உள்ள ஃப்ளீட் வருதுல, அது தைச்சி ஃப்ளீட் வச்சு போடும்போது உங்களுக்கு தெரியும் அது நல்லா. அதே மாதிரி இது வந்து தைச்சிங்க. உங்களுக்கு தெரியறதுக்கோசரம் இப்படி தைக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை.
அதை டபுளாக ஃபோல்டிங் பண்ணி உள்ளே விட்டிங்கன்னா டபுள் ஃப்ளீட் மாதிரி வரும். அதில் சிங்கிளாக வேணால் அப்படியே விட்டுக்கலாம். பார்டர் வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. பார்டர் வந்து கொஞ்சம் பத்தாது, ஜாயின் சைடில் வந்து நம்ம பீஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணியிருக்கேன். சென்டர் பண்ணிவிட்டு நம்ம அந்த இது தையல் சென்டர் போட்டோம் இல்லையா, அந்த சென்டர்லேருந்து கனெக்ட் பண்ணி தைச்சிக்கிங்க. அங்கேருந்தே தைச்சின்னு வரலாம். இப்போ புதுசாக தைக்கிறவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி தைச்சிங்கன்னா சென்டர் மாறாமல் பார்டர் ஒன் சைடு ஒன் சைடெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போகாமல் இருக்கும். கொஞ்சம் அக்யூரேட்டாக இருக்கும் வேலைலாம் இந்த மாதிரி தைச்சிங்கன்னா. கீறி விட்டுக்கலாம். நல்லா இது பண்ணி விட்டு அதே மாதிரி அந்த பார்டரையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த கை ஜாயின் பண்ண அதே மாதிரி தான் இதுவும் ஜாயின் பண்ணணும். நம்ம இது கீழே லைனிங் வச்சு கொடுக்கணும். அது மட்டும் கிடையாது, லைனிங் கொடுக்கணும். நான் ஒரு இது போட்டிங்கன்னா தையல் கரெக்டாக வரும், அந்த தையல் மேலே போட்டுக்கலாம். லைனிங் வச்சு தைச்சிங்கன்னா கொஞ்சம் அப்போ இது அந்த ஒயிட் துணியெல்லாம் வெளியில் தெரியுற மாதிரி வரக்கூடாது. இது அந்த லைனிங் வந்து சென்டர் பண்ணிங்க. லைனிங் ஜாயிண்ட் வராது. ஆனால் அது லைனிங் ஆகலாம் கொஞ்சம் இதாக வரும் இல்லையா, அதனால் ஜாயிண்ட் வராது. நீங்கள் இது பண்ணிட்டு கரெக்டாக தைச்சிக்கிங்க சென்டர் பண்ணி. இப்போ நம்ம தையல் போட்டோம் இல்லையா அந்த பார்டரில், அது மேலே தையல் போட்டுன்னு வந்துடுங்க. ஒரு தையல் எக்ஸ்ட்ரா வரும், ஃபினிஷிங் நல்லாயிருக்கும் உங்களுக்கு இது மாதிரி தைக்கும்போது. பிசுறு அந்த எதுவுமே வராது, நல்லா நீட்னஸாக இருக்கும் வேலையுமே உங்களுக்கு. ஓர தையல் போடல நான், கீழே அந்த பார்டரில் தான் வரும். அந்த சாண்டல் கலர் வரும் லைட்டாக. அந்த சாண்டல் கலர்லேயே போட்டிங்கன்னா நூல் வெளியில் தெரியாது. நீங்கள் என்ன கலர் உங்களுக்கு பார்டர் உங்களுக்கு இந்த மாதிரி என்ன தைக்க சொன்னாங்கன்னா கலர் என்ன கலர் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நூல் போட்டு தைச்சிக்கிங்க. அந்த சென்டர் ஜாயின் பண்ணிடலாம், அதில் ஒரு தையல் போட்டுக்கலாம். அதில் மட்டும் அந்த காப்பர் கலர் நூல் போட்டு ஜாயின் பண்ணிக்கணும், தையல் போடணும். இல்லைன்னா ஒயிட் கலர் போட்டிங்கன்னா தெரியும். நம்ம அந்த இதில் ஜாயின் பண்ணி தையல் போட்டுக்கலாம். அந்த சென்டர் கரெக்டாக போட்டிங்கன்னா தையல் கூட தெரியாது. ஜாயின் பண்ணுறல அதை பொழந்து விட்டு கரெக்டாக சென்டராக போட்டிங்கன்னா தையல் போட்டுங்கிறதே தெரியாது. ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். அந்த துணி தூக்காது, இதாவது நல்லாயிருக்கும், அப்படியே நிற்கும் அது கிரிப்னஸ். இதில் அதே மாதிரி தையல் போட்டுக்கலாம்.
வந்து பைப்பிங் கொடுக்கணும் எஜ்ஜில். இங்கே பைப்பிங் கொடுக்கலாம். நம்ம கிரே கலர் தான் பைப்பிங் கொடுக்க போகிறோம். இது கிராஸ், நம்ம கிராஸ் பீஸ் எப்பவுமே பைப்பிங் வெட்டி தைப்போம் இல்லையா, அதுதான் ரெகுலராக நிறைய வீடியோவில் போட்டிருக்காங்க ஏற்கனவே நிறையா. அதனால தான் அந்த பீஸ் வெட்டுறது போடல. பைப்பிங் தைக்கிறது மட்டும் நல்லா ஒட்டி தையல் போட்டிங்கன்னா அந்த ரிங்கிள்ஸ் வரும். சில பேர் தைக்கிறது துணி முறுக்குன மாதிரி வரும் துணி. அதுமாதிரி வரலன்னா நல்லா ரிங் ஒட்டி தையல் போட்டிங்கன்னா அந்த ரிங்கிள்ஸ் வராமல் வரும். அதே மாதிரி கிராஸ்க்கு நல்லா வெட்டணும் துணி. பைப்பிங் வச்சுக்கலாம். பைப்பிங் இதுலேயுமே வந்து அந்த ஒயிட் துணி தெரியாமல் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ரெண்டுத்துலேயுமே பைப்பிங் வச்சுக்கலாம். நல்லா கீறி விட்டுட்டு லைனிங் பீஸ் கரெக்டாக அந்த பைப்பிங் வருது இல்லையா, அதோடு வச்சு தைச்சிங்க. பைப்பிங் வெளியில் வரக்கூடாது. பைப்பிங் லைட்டாக அந்த பைப்பிங் வருது, தையல் வருது இல்லையா, அந்த தையல்லே வர மாதிரி வரணும். நம்ம ஒரு கையில் தையல் போட்டு காட்டுறேன், அதேமாதிரி அந்த கையில் நீங்கள் தையல் போட்டுக்கணும். ஒரு கையில் தான் தையல் போட்டு காமிச்சிருப்பேன். இப்போ கரெக்டாக அந்த தையல்லே அந்த எஜ்ஜு தையல் துணி வந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கீறிங்க. ஃபினிஷிங் நல்லா இருக்கா பக்காவா? நல்லாயிருக்கும். நீங்கள் வேலையும் நல்லா நீட்னஸாக இருக்கும். மேலே அந்த இதில் தையல் போட்டோம்ல, அதே மாதிரி கீழே போட்டிங்கன்னா தையல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வரும். நான் தைக்கிறதுல எப்பவுமே வேலை நல்லா இருக்கணும்.
இது வந்து கை அளவு வந்து எஜ்ஜ் அளவு என்ன அளவோ அந்த அளவு தைச்சிட்டேன். இதுதான் முதல்ல காமிச்சு தான் பைப்பிங் இது வச்சுருக்கேன். இந்த எஜ்ஜு இதெல்லாம் ஷோல்டர்லாம் கரெக்டாக ஜாயின் பண்ணுவோம் நாங்கள். இந்த சிலதெல்லாம் கொஞ்சம் துணி விட்டு தைப்பாங்க, அந்த துணி தெரியும் இந்த சென்டராக, அது மாதிரிலாம் தைக்க மாட்டேன் நான். நம்ம வந்து இப்போ வந்து பஃப் வச்சுக்கலாம். இந்த கிரே கலர் வந்து புடவை கலரு. ஃப்ளீட் வந்து கம்மியாக தான் கேட்டிருப்பாங்க, நான் ரொம்ப அதிகமாக வைக்கல. ஃப்ளீட்டு நார்மலாக தான் வச்சுருப்பேன். நல்லா கேதரிங் மாதிரி கொடுத்தீங்கன்னா நல்லா அழகாக இருக்கும். பட்டை பட்டையாக வைக்கக்கூடாது இந்த மாதிரி இதுக்கு. மோட்டை வச்சு வச்சு நல்லா கேதரிங் கிட்ட கிட்ட நல்லா நெருக்கமாக வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். கையில் வந்து நம்ம டபுள் தையல் போடுவோம்ல, அதை போட்டுக்கலாம். இது வந்து ஒர்க் நல்லாயிருக்கும். போட்டிங்கன்னா அந்த இது நல்லா கை வந்து நல்லாவும் இருக்கும். அந்த இது இன்னொரு கை பாப்பு வச்சிடலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதாவது டவுட்டாக இருந்தாலும் நான் கிளியர் பண்ணி தரேன். மேலே நல்லா நீட்டாக இருக்கும்.
உடம்பு கொஞ்சம் சரியில்லை, தொண்டை சரியில்லை, தொண்டை கொஞ்சம் கரகரன்னு இருக்கும். அந்த வேலை வந்து உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் கேளுங்க, சொல்கிறேன்.